நல்ல அறிவு வேண்டுமா? ஞானம் வேண்டுமா? வாருங்கள் கம்பரை தேடி கம்பருடைய குரு பூஜைக்கு வாங்க அப்படின்னு அன்போடு உங்களை கேட்டுக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, இந்த உலகத்துல உள்ள சொத்துக்களை பூராத்தையும் ஒரு திராசுல வச்சு இன்னொரு திராசுல நல்ல அறிவாளிய வச்சா இந்த அறிவுக்குத்தான் முதலிடம். நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி, உலகத்துல கோடீஸ்வரங்க நிறைய இருக்கிறாங்கல்ல. ஆனால் எதுவுமே இல்லாதவன் நல்ல அறிவாளி, அவனை விட நிகர, அவனுக்கு நிகர, அவனை விட புகழ் வருதா இல்லையா? பணக்காரர்கள் வரும் போகும். ஆனால் இந்த அறிவு இப்ப பல நிலநடுக்கம் வருது, பூகம்பம் வருது, ஒரு சில புயல் வருது, காற்று கொடூரமான இயற்கை சீற்றம் வருது, எல்லாம் அழிஞ்சு போகும். ஆனால் அழியாத செல்வம் இந்த உலகத்துல இது தனக்கிட்டே இருக்கிற அறிவு. இந்த அறிவு எப்ப போகும்? நம்மளுடைய பிறப்பு இறப்பு முடியும் வரை அது நம்மள்கிட்ட இருக்கும். அதுக்கப்புறம் தானே போகும். ஆனால் செல்வம் அப்படி இல்லை, கொஞ்சம் கொஞ்சமா வரும், ஒரே நேரத்துல போயிடும். அந்த மாதிரிலாம் நம்ம எவ்வளோ பார்த்துருக்கோம். ஸோ நல்ல அறிவு உங்களுக்கு வேணும் அப்படின்னா உதாரணம் என்ன எடுத்துக்கிறீங்க. சந்தை கடையில முறுக்கு விற்கிற மாதிரி இருப்பேனா, சந்தை கடையில எலி மருந்து விற்கிற மாதிரி இருப்பேனா, செம்மறி ஆடு மேய்க்கிற மாதிரி ஆடு மேய்க்க கூட என்னை தகுதி இல்லாதவனா இருந்தேன். ஆனால் என்று ஜீவ சமாதிகளை போய் கால் வச்சனோ, கம்பர் ஜீவ சமாதி, மற்ற ஜீவ சமாதி, இதுகளை பூராத்தையும் நான் வந்து இறை வழிபாடு அப்பாற்பட்டது, அதிகமானது. இந்த மாதிரி எல்கைக்கு நான் போக ஆரம்பிச்ச உடனே எனக்குன்னு ஒரு சக்தியை கொடுத்து ஒரு யூடியூப்னு ஒரு ஆரம்பிச்சு இப்போ ஒரு 4 பேர் என்கிட்ட பேசுற அளவுக்கு நான் நடந்துக்கிறேன்னா இல்லையா? இதை கொடுத்தது யாரு? நான் அப்படி இல்லை. என்னையே இயக்கிறது யார்? பிரபஞ்சம். அந்த பிரபஞ்சத்துல இயக்கிறதுல சித்தர்கள். அந்த சித்தர்கள்ல வேற ஒண்ணு வேண்டாங்க, ராமர் சீதை இந்த உலகத்துல தெரிய வச்சவர் யார்? கம்பர். கம்பர்னு ஒருத்தர் பிறக்கல, அவர் கம்பராமாயண இதை எழுதலைன்னா, ராமாயணத்தை அவர் எழுதலைன்னா எத்தனை பேருக்கு ராமரை தெரியும், சீதையை தெரியும்? அதுலயும் எப்படி பசியில பசி கூட பசிக்காது. கம்பராமாயணம் ஒரு பட்டிமன்றம் கேட்டா கண்டிப்பா சாப்பாடே வர நினைக்கவே வராது. அப்பேற்பட்ட கம்பராமாயணத்தை எழுதின கம்பர் ஒரு அறிவாளி தானே. அவருடைய குரு பூஜைக்கு வாங்க, கண்டிப்பா அவர் அருள் பெருக வாங்க வாங்கன்னு வர்றேன். அவர் எனக்கு, அவர் நீங்க வந்து அவரை தரிசனம் பண்றதுனால யாரு எனக்கு என்னென்ன கமிஷனா கொடுக்க போறாங்க?
ஏன் அந்த மாதிரி எல்கையில அந்த மாதிரி ஜீவ சமாதியில வந்து தரிசனம் பண்ணும்போது நம்மளுடைய கர்மாவை போக்கக்கூடிய ஆற்றல் தெய்வத்தை விட சித்தர்களுக்கு இருக்கு. அந்த அடிப்படையில சொல்றேன். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில், சிவகங்கை பஸ் ஸ்டாண்டுல இருந்து நாட்டரசன்கோட்டை, சிவகங்கை டு காளையார் கோவில் போற வழியில நாட்டரசன்கோட்டை. அந்த நாட்டரசன்கோட்டை சிவகங்கை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 7 கிலோமீட்டர் நாட்டரசன்கோட்டை. இப்ப சப்போஸ் சிவகங்கையில இருந்து வரல, காரைக்குடி, இப்ப திருச்சி சென்னையில இருந்து வர்றீங்களா, திருச்சி காரைக்குடி, காரைக்குடியில இருந்து இது நாட்டரசன்கோட்டை, நாட்டரசன்கோட்டை. அதே மாதிரி எங்க இருந்து வந்தாலும் சரி, இப்ப ராமேஸ்வரத்துல இருந்து வரீங்களா, காளையார் கோவில், நாட்டரசன்கோட்டை, சிவகங்கை. காளையார் கோவிலேருந்து இப்போ 10 கிலோமீட்டரு, நாட்டரசன்கோட்டையிலேருந்து 7 கிலோமீட்டரு. அழகா நாட்டரசன்கோட்டை. நாட்டரசன்கோட்டை விளக்குல நிற்கிறீங்களா, ஊருக்குள்ள போகாது, மெயின்ல இருந்துச்சுன்னா ஒரு சேராட்டோ வருவாங்க, ஒரு 10 ரூபா தான். அந்த கம்பர் சமாதிக்கு போகணும்னு சொன்னா கொண்டாந்து விட்டுருவாங்க. 10 அல்லது 20 கொடுத்தா தான் என்ன ஒரு மிகப்பெரிய அறிவு ஞானத்தை போய் தரிசனம் பண்றதுக்கு. எதுக்கு சொல்றேன்னா, அதாவது கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதை நான் இங்க யூடியூப்ல சொல்ல வேண்டிய, எதுக்கும் ஒரு வசியம், ஒரு அருள், ஒரு முகராசி வேணும். எதுக்கும், அதை நான் யூடியூப்ல சொல்ல முடியாதுல்ல, எதுக்கு போனாலும் முகராசி வேணும். அந்த அடிப்படையில இந்த தெய்வங்களுடைய சித்தர்களுடைய அருள் நமக்கு இருந்துச்சுன்னா நல்ல அறிவு நம்மளுக்கு கிடைக்கும். நல்ல அறிவு கிடைச்சா ஆட்டோமேட்டிக்கா நல்ல வாழ்க்கை கிடைக்கும். அதை விட்டுவிட்டு கண் கெட்ட விண்ணே சூரிய நமஸ்காரம், புழைக்க தெரியாம புழைச்சிட்டேன். எங்க 60 வயசுக்கு மேல 70 வயசுக்கு மேல கை கால் விளங்காம இருக்கும்போது, அதுக்கு இள ரத்தமா இருக்கும்போது பண்ற செட்டப்புறம் பண்றது, அப்பெல்லாம் கண்ணு தெரியாது, கடைசி காலத்துல கஷ்டப்படுறது. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். நல்ல வாழ்க்கை அமையணும், நல்ல அறிவு வேணும்னா வாருங்கள், கம்பர் ஜீவ சமாதியை தரிசனம் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.